திருக்கோஷ்டியூர் அருகே கஜேந்திர மோட்ச உற்சவ விழாவை முன்னிட்டு மாட்டுவண்டி எல்கை பந்தயம் சாலையின் இருபுறங்களிலும் இருந்து பார்வையாளர்கள் உற்சாகமாக கண்டுகளித்தனர்.
ஒண்ணு சாரதி செட்டப்பண்டு நான்காவதாக சிவகங்கை மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா? வெண்ணுவா வெண்ணுவா மாவட்டம் சுந்தரராஜபுரம் கருங்கல் ஈஸ்வரர் கோவில் பத்து சதீஷ்
சிவகங்கை மாவட்டம் திருக்கோஷ்டியூரில் அமைந்துள்ள நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றான புராண சிறப்புமிக்க அருள்மிகு ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ சௌமிய நாராயண பெருமாள் திருக்கோவிலில் கஜேந்திர மோட்ச விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. இக்கோவில் அருகே உள்ள கருவேல்குறிச்சி மணிமுத்தாறு ஆற்றில் ஆண்டுதோறும் கஜேந்திர யானைக்கு பெருமாள் மோட்சம் அளித்த புராணத்தை விளக்கும் கஜேந்திர மோட்சம் எனும் விழா நடைபெற்று வருகிறது. அதேபோல் இந்த ஆண்டும் விழா கடந்த பன்னிரண்டாம் தேதி நடைபெற்றது. இவ்விழாவை முன்னிட்டு இன்று மாபெரும் இரட்டை மாட்டுவண்டி எல்கை பந்தயம் நடைபெற்றது. சிவகங்கை திருப்பத்தூர் தேசிய நெடுஞ்சாலையில் நடைபெற்ற இப்போட்டியில் பெரிய மாடு சிறிய மாடு என இரண்டு பிரிவுகளாக பந்தயம் நடைபெற்றது. இந்த மாட்டு வண்டி பந்தயத்தில் பெரிய மாடு பிரிவில் பதினான்கு ஜோடிகள், சிறிய மாடு பிரிவில் இருபத்தி ஒன்பது ஜோடிகள் என மொத்தம் நாற்பத்தி மூன்று ஜோடிகள் பங்கேற்றன. இதில் சிறிய மாடு பிரிவில் அதிக அளவில் மாடுகள் பங்கேற்றதால் முதல் சுற்றில் பதினைந்து மாடுகள், இரண்டாவது சுற்றில் பதினான்கு மாடுகள் என இரு பிரிவுகளாக பந்தயம் நடத்தப்பட்டது. இதில் பெரிய மாடு பிரிவிற்கு ஏழு மைல் தூரமும் சிறிய மாடு பிரிவிற்கு ஆறு மைல் தூரமும் எல்கைகளாக நிர்ணயிக்கப்பட்டு போட்டி நடைபெற்றது. இதில் பங்கேற்பதற்காக சிவகங்கை, மதுரை, புதுக்கோட்டை, தஞ்சாவூர், ராமநாதபுரம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து போட்டியாளர்கள் தங்கள் மாடுகளுடன் கலந்து கொண்டனர். விடாமுயற்சியோடு போராடி எல்கையில் கொடியை வாங்கி வெற்றி பெற்ற மாடுகளின் உரிமையாளர்களுக்கும் அதை ஓட்டி வந்த சாரதிகளுக்கும் ரொக்கத் தொகையும் கோப்பைகளும் பரிசுகளாக விழாக்குழுவின் சார்பில் வழங்கப்பட்டது. அதேபோன்று வெற்றி பெற்ற அனைத்து மாடுகளுக்கும் வெள்ளி நாணயமும் அதேபோன்று வெற்றி பெற்ற அனைத்து மாடுகளுக்கும் வெள்ளி நாணயமும் பெரிய மாடு சிறிய மாடு பிரிவுகளில் எல்கைக்கு முதலில் வந்த சாரதிகளுக்கு கிடாய் பரிசுகளாக வழங்கப்பட்டது. விறுவிறுப்பாக நடைபெற்ற இந்த மாட்டு வண்டி போட்டியினை அதிகாலை முதல் சாலையின் இருபுறங்களிலும் நின்று ஏராளமான ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் மற்றும் ரசிகர்கள் ஆயிரக்கணக்கானோர் உற்சாகத்தோடு கண்டுகளித்தனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை கருவேல்குறிச்சி கிராமத்தார்கள் மற்றும் இளைஞர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.